இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா டிவி நேயர்களே, உங்கள் அனைவரையும் தினம்தோறும் திருப்பாடலில் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த திருப்பாடலானது திருப்பாடல் அதிகாரம் எண்பத்தி இரண்டு. இந்த திருப்பாடலை நாம் ஆழ்ந்து சிந்தித்து தியானிக்கும் பொழுது ஆண்டவர் தாம் நமக்கு அதிகாரி, ஆண்டவர் தாம் நம்மை வழி நடத்துபவர் என்ற ஆழத்தரமான கருத்தினை இந்த திருப்பாடல் நமக்கு எடுத்துரைக்கின்றது. பிரியமானவர்களை, நம்ம பல செய்திகள் பார்க்கலாம். ஏன் இவ்வளோ ஏமாற்றங்கள் நடக்குது, ஏன் இவ்வளவு கஷ்டங்கள் ஏற்படுது, இந்த அதிகாரிகள்லாம் எங்க போயிட்டாங்க, இவங்க பார்த்துட்டும் பார்க்காம இருக்கிறாங்களே என்ற மன வருத்தம் நம்ம கிட்ட இருக்கலாம். அந்த ஆறுதல் தரக்கூடிய வார்த்தை இன்று நமக்கு திருப்பாடலின் வழியாக அமைக்கப்படுகின்றது. பிரியமானவர்களே, இந்த திருப்பாடலை மூன்று பகுதிகளாக நாம் பார்க்கலாம். அதிகாரிகளின் நோக்கம் என்ன, அதிகாரிகள் எவ்வாறு இருக்க வேண்டும், அதிகாரிகள்லாம் சிறந்த அதிகாரி நம் ஆண்டவர் என்று மூன்று பகுதியினை இன்றைய திருப்பாடல் நம்மை சிந்திக்க அழைக்கின்றது. முதல் பகுதியாக அதிகாரத்தின் நோக்கம் என்ன? நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகில் இருக்கும் பொழுது ஒரு அதிகாரியாக இல்லை, மாறாக மக்களின் மக்களாக இருந்தார். மக்களின் பிரச்சனையை எடுத்துரைக்கும் ஒரு அதிகாரியாக இருந்தார். பிரியமானவர்களே, நமது வாழ்க்கையில் ஒரு அதிகாரம், ஒரு பொறுப்பு கொடுக்கும் பொழுது நாம் எவ்வாறு நாம் செயல்படுகிறோம்? நம் நம்மையே முன்னிலையில் வைத்து செயல்படுகிறோமா, அல்லது ஒடுக்கப்பட்டோருக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டோருக்கும் நாம் முன்னின்று அவர்களுக்காக நாம் பேசுகிறோமா? பிரியமானவர்களை, அதேதான் இன்றைய தாவீதின் மூலம் இன்றைய திருப்பாடலின் வழியாக ஆண்டவர் நமக்கு உணர்த்தும் செய்தி. நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த பொறுப்பு, பதவி அனைத்தும் ஏழை எளியோர், ஒடுக்கப்பட்டோர், சிறைப்பட்டோர் அவர்களுக்கு நாம் குரல் கொடுக்கக்கூடிய மகனாக மகளாக மாறக்கூடிய தருணமாக அமைக்கப்படுகின்றது. நம்மளுடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அழகாக கூறுவார், voice for the voiceless, smell of the sheep. அதாவது நாம் யார யாருக்கெல்லாம் நாம் அதிகாரிகளாக இருக்க வேண்டும் என்றால் இந்த சிறைப்பட்டோருக்கும் அனாதைகளுக்கும் ஏமாற்றம் உள்ளவர்களுக்கும் தகுதியின்மை என்ற மனநிலையில் இருப்பவர்களுக்கும் நாம் குரலை கொடுக்கக்கூடிய மகனாக மகளாக இருக்க அன்று திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் ஆணித்தரமாக கருத்தினை சொல்கிறார்.
எனவே பிரியமானவர்களே, நம்மளுடைய வாழ்வு நம்மை மையப்படுத்தி அல்ல, யார் யாருக்கெல்லாம் நாம் குரல் கொடுத்து அவர்களை கடவுள் பாதையில் இழுத்து செல்கிறோமோ அதுதான் சிறந்த அதிகாரிக்கின் பண்பு என்று இன்றைய திருப்பாடலின் முதல் பகுதி நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. இரண்டாவது பகுதியாக அதிகாரிகளின் நோக்கம் என்ன? அதிகாரிகளின் நோக்கம் தன்னை சார்ந்தது இருக்கக்கூடாது, அது பிறரை சார்ந்ததாக இருக்க வேண்டும். நமது வாழ்க்கையில் நான் தான் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருந்தா போதும் என்ற மனநிலை நமக்கு இருக்கக்கூடாது என்ற மனப்பான்பினை இந்த இரண்டாவது பகுதி நமக்கு கொடுக்கின்றது. நான் நல்லா இருந்தா போதும், மற்றவங்க எப்படியோ இருந்தா சரி, அவங்க கஷ்டப்பட்டாலும் சரி, அவங்க ஏமாற்றம் அடைந்தாலும் சரி, நான் சந்தோஷமா இருக்கேன், என் குடும்பம் சந்தோஷமா இருக்குது என்ற வாழ்க்கை ஒரு போலித்தனமான வாழ்க்கை என்று ஆண்டவர் இன்று தாவீதின் மூலம் இந்த இறைவசனம் பதிவு செய்கிறார். எனவே பிரியமானவர்களே, நமது வாழ்வு எப்படிப்பட்ட வாழ்வாக இருக்கிறது? சுயநலமாக நமது வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? நான், எனது, என் குடும்பம் என்று சுயநலமாக வாழ்கிறோமா? அல்லது இது கடவுளால் படைக்கப்பட்ட மனிதர்கள், எந்த சாதி அடிப்படையிலோ மதத்தின் அடிப்படையிலோ அல்லது அங்கீகாரத்தின் அடிப்படையிலோ வேறுபாடு பார்க்காமல் அனைவரும் சமமானவர்கள், அனைவரும் ஆண்டவரால் படைக்கப்பட்டவர்கள் என்ற மனநிலையில் இருக்கிறோமா என்பதை சிந்திக்க இன்றைய இரண்டாவது பகுதி நமக்கு வெளிப்படுத்துகின்றது. நம்ம வாழ்க்கையில் பல பொறுப்புகள் இருக்கலாம், பல பதவிகள் இருக்கலாம். அந்த பதவிகளும் பொறுப்புகளும் ஆண்டவரை சார்ந்ததாக இருக்க வேண்டும். அதேதான் இன்றைய மூன்றாவது பகுதி, ஆண்டவரின் சார்பு நிலையில் சார்ந்தவர்கள் இந்த அதிகாரிகள். அதாவது ஆண்டவரை மையப்படுத்தியும் ஆண்டவரை மற்றவர்களுக்கு எடுத்துரைக்கும் மகனாக மகளாக இந்த அதிகாரிகள் இருக்க வேண்டும். அது லாட்டினில் அழகாக சொல்வார், ஆல்தர்ஸ் கிறிஸ்துர், மறு கிறிஸ்துவர். அதாவது நமது வாழ்க்கை கிறிஸ்துவை மையப்படுத்தி இருக்க வேண்டும். நமது வாழ்வு கிறிஸ்துவாக இருக்க வேண்டும். கிறிஸ்துவாக எவ்வாறு இருக்க முடியும்? மற்றவர்களை நேசித்து அன்பு செய்து மற்றவர்களை நம்மளுடைய பிள்ளைகள், அதாவது கடவுளின் பிள்ளைகள் என்ற மனநிலை நமக்கு இருக்க வேண்டும். எனவே பிரியமானவர்களை, இன்ற இன்று நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த மூன்று பகுதியை சிந்தித்து நமது வாழ்க்கையில் அது வாழ்வாக்கி நாம் பயன்பெறுவோம். ஜெபிப்போமாக. எங்களை படைத்து பராமரித்து வருகின்ற பரலோக தகப்பனே, எங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த பதவி, பொறுப்பு அனைத்தும் உம்மை சார்ந்ததாக இருக்க வேண்டும் ஆண்டவரே. இது எங்களை அல்ல, உம்மை மட்டுமே மாட்சிப்படுத்தவும் உம்மை மட்டுமே புகழக்கூடிய அந்த பொறுப்பினை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். அந்த மனநிலையும் அந்த பக்குவத்தையும் எங்களுக்கு தாரும். எங்களை பலப்படுத்தும், எங்களை உமது கோட்டைக்குள் மூடி மறைத்துக் கொள்ளும். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.